ஒம்பது.
Okay
இந்த ப்ரோக்ராம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி எனக்கு இப்போ பன்னெண்டு மாதம் ஆச்சு சார்.
ஓகே
அது வந்து இப்போ வந்து வெயிட் எண்பத்தி எட்டு கிலோ இருந்தேன். ஒரு இருபத்தஞ்சு கிலோவுக்கு அப்புறம் வந்து எனக்கு வெயிட் வந்து கொஞ்சம் ஸ்டெக் ஆயிடுச்சு. அப்போ தனலட்சுமி வேல்முருகன் அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் உணவு பழக்கத்தை மாற்றிக்கிறோன்ட்டு மத்தியானம் சேர்க்கெடுங்க, காலையில் சேக்கு எடுக்கிறீங்களா மத்தியானம் எடுங்க, நைட்டு டிஃபன் எடுத்துக்கலாம்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு வாரமாக அப்படி ஃபாலோ பண்ணேன் சார். ஃபாலோ பண்ணவும் டக்குன்னு வெயிட் லாஸ் ஆயிடுச்சு சார். இப்போ ரெண்டு கிலோ இரநூறு குறைஞ்சிருக்குங்க sir.
super super, very good. எப்படி ஃபீல் பண்றீங்க வெயிட் குறைஞ்சது? ஸ்டக்கா இருந்தது உங்களுக்கு, அதனால மாத்தி கொடுத்தாங்க.
ஆமாம் சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, என்ன அப்படியே ஸ்டெக்காகி நிற்கிது அப்படின்னு சொல்லி அவங்க மேடம் எனக்கு அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்
இப்போ கொஞ்சம் கடகடன்னு குறையுது சார்.
வெரி குட்.
இன்னும் ஒரு அஞ்சு கிலோ இருக்குது, குறைச்சிருவேங்க சார்.
வேகமாக குறைச்சிருங்க. All the best. Big round of applause.
ஆமாங்க சார்.